கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்,
கவலைகள் மறந்து
நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு
ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம்
உடையவரே மன்னிப்பதில் வல்லவர், மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில்
வல்லவர், உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடி வா என் மகனே. உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடி வா என் மகளே.
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு
ராஜா வந்திருக்கிறார்,
எல்லோரும் கொண்டாடுவோம்,
கைதட்டி நாம் பாடுவோம்.
கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம்
உனக்காக, திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே. திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே.
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம்,
கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, திருரத்தம்
உனக்காக, திருந்திடு என் மகனே.
திருரத்தம்
உனக்காக,
திருந்திடு என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார்,
எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்றைக்கு நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஆங்காங்கு இருக்கிறவர்கள் ஒரு 10 நிமிடங்கள் இந்த வார்த்தைக்கு நேராக நீங்கள் செவி கொடுக்கும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஒரு சிறப்பு சாட்சியை நீங்கள் கேட்க போகிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுடைய வாழ்க்கையில என்ன அற்புதத்தை செய்தார் என்பதை குறித்து அமுதா சகோதரி அவர்கள் வந்து சாட்சியை நம்மத்தில பகிர்ந்து கொள்வார்கள்.
யாருமில்லை என்று நான் நினைத்த போது தாய் போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே. யாருமில்லை என்று நான் நினைத்த போது தாயை போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து மாதனூர் பகுதியில வசித்து கொண்டு வருகிறேன். என் பேர் வந்து அமுதா. நான் வந்து பேர் கிறிஸ்துவலாக வாழ்ந்து கொண்டு வந்தேன். உலக பிரகாரமாக பாவத்திற்கு மந்திரத்துக்கும் அடிமையா இருந்தேன். ஆனா எல்லாம் வந்து நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு பலவீனம் வந்தா நீங்க எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல தேடி போவீங்க. ஆனா நான் வந்து மந்திரக்கார தேடி போனேன். என்னுடைய சரீரத்துல அதிகமான ஒரு பலவீனத்தை நிமித்தமாக மந்திரக்கார வீட்டுக்கு போனா நல்லாயிடும்னு சொல்லிட்டு மந்திரக்காரர்கிட்ட போவேன். திருப்பி வந்து நல்லா இருப்பேன். 4 நாள் திருப்பி மந்திரக்காரர்கிட்டயே போவேன். அங்க போனாதான் சுகம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப கூட என் சரீரத்துல வந்து சுகம் கிடைக்கல. ஜெப முகாம்னு வந்து பத்மாவதி மண்டபத்துல இயேசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்தின் மூலியமா பாஸ்டர் வச்சு கூப்பிட்டாங்க. சரி, அந்த மீட்டிங்க்கு போய் தான் பார்க்கலாமே, ஏசப்பா நமக்கு சுகம் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்போது வந்து மந்திரம், தாயித்து, குளிச்சு இதெல்லாம் எடுத்துட்டு தான் அந்த பிரேயருக்கு போனேன். அப்ப அந்த பிரேயருக்கு போய் பிரேயர் டைம்ல என்ன ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா, என் சரீரத்துல சுகத்தை கொடுத்தா இந்த ஜீவனுள்ள நாள் வரையில உங்க ஊழியத்தை நான் செய்யறேன் ஏசப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜெப வேலையில அர்ப்பணித்து ஜெபத்தை கேட்டு கர்த்தர் என் சரீரத்தை தொட்டு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். பாருங்க, நான் மந்திரத்துக்கு செலவு செஞ்சது 2 லட்சம் ரூபாய்க்கு மேல பணத்தை செலவு பண்ணி கூட என் சரீரத்துல நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக, இயேசப்பாட்ட ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக பரிபூரண சுகத்தை கொடுத்தார். அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு இயேசப்பாவை நோக்கி கூப்பிட்டுவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கும் விடுதலையை தருவார். தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாருங்க, மந்திரத்துக்காக 2 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணாங்க. ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தாங்க. எத்தனையோ முறை அவங்கள நாங்க கூப்பிட்டோம், வாங்க ஜெபத்துக்கு வாங்க, ஏசப்பா உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னோம். ஆனா வரல. ஒரு நாள் அவங்களாகவே முடிவு பண்ணி கூட்டத்துக்கு வந்தாங்க. கூட்டத்துல ஏசப்பா இறங்கி வந்து சகோதரியை தொட்டு சுகமாக்கினாங்க. மந்திரத்தினால முடியாதத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிய பண்ணினார். பல வருடங்கள் வியாதி நிமித்தம் கஷ்டப்பட்டாங்க, பலவீனத்து நிமித்தம் கஷ்டப்பட்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்து வாழ வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ வைக்கிற தெய்வம். யார் அவர்கிட்ட வந்தாலும் சரி, யார் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் சரி, அவர் சுகத்தை தருகிற தெய்வம். வேதத்திலிருந்து ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் உங்களுக்காக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு பாரத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மகனே மகளே, என் மீது உன்னுடைய பாரத்தை வைத்து விடு. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதபடிக்கு எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எதை நிமித்தம் நீங்க அழுதுகிட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரை சொல்லி எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்களையும் நீங்க அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்பினபடியினாலேதான் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்க யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வரலாம். அவர் மேல உங்க பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கலாம். உங்க கஷ்டம் மாறும், உங்க கண்ணீர் மறையும், உங்களுடைய வேதனை நிந்தனை எல்லாமே மாறும். இயேசுவால கூடாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. என்ன காரியமா இருந்தாலும் சரி, ஏசப்பா நான் இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன், ஏசப்பா நான் இப்படிப்பட்ட தேவையோடு இருக்கிறேன், ஏசப்பா நான் இந்த வியாதினால கஷ்டப்படுறேன், எனக்கு சுகம் தாங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை வாழ வைங்க, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தாறுமாறா இருக்கிறது, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பான்னு நீங்க என்ன காரியத்தை வேண்டுமானாலும் அவரிடத்துல சொல்லலாம். நீங்க பாரத்தை சுமக்கணும்னு அவசியம் இல்லை. 2000 வருடங்களுக்கு முன்பாக உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய வியாகுலம் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். மெய்யாகவே மெய்யாகவே வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நம்முடைய துக்கங்களையும் அவர் நம்முடைய பாடுகளையும் அவர் நம்முடைய வியாகுலங்களையும் சுமந்து தீர்த்தார். அதனாலதான் இயேசு அழைக்கிறார், நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பாரத்தை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஏற்கனவே சுமந்து தீர்த்துட்டேன், அதனால என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு சமாதானமான சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை தருவேன் என்று இயேசு இன்னைக்கு அழைக்கிறார். யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா கிட்ட வரலாம். அவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும், அவங்களுக்கு தான் தெய்வம், இவங்களுக்கு தான் தெய்வம் அப்படின்னு கிடையாது. ஏசப்பா முழு உலகத்திற்கும் ஆண்டவர். அமெரிக்காவில் இருக்கிறவர்களுக்கும் இயேசுதான் கடவுள், இந்தியாவில் இருக்கிறவர்களுக்கும் இயேசுதான் கடவுள், ஆப்பிரிக்காவில் இருக்கிறவர்களுக்கு இயேசுதான் கடவுள், ஜப்பான்ல இருக்கிறவங்களுக்கும் ரஷ்யாவில் இருக்கிறவங்களுக்கும் சீனாவில் இருக்கிறவங்களுக்கும் முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்கும் கடவுள் இயேசு. இயேசு இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. அவர் எங்கும் நிறைந்தவர், சர்வத்தையும் படைத்தவர். அந்த இயேசு கிட்ட தான் உங்களை கூப்பிட சொல்லி சொல்றேன். நீங்க கூப்பிட்டு பாருங்க. அறை வீட்டுக்குள்ள போய் ஏசப்பா நீ கூப்பிட்டு பாருங்க, அறை வீட்டுக்குள்ள வருவார். வந்து என்ன மகனே என்ன மகளே என்று கேட்பார். அவர் பேசுகிற தெய்வம், நம்மளை விசாரிக்கிற ஆண்டவர். ஆகையினால இன்றைக்கே நீங்க கேளுங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நாங்க வீடு வீடா வந்து நாங்க கைப்பிரதி கொடுத்தோம், அதே போல ஒரு மருத்துவமனைக்குள்ள வந்து 2 பேர் இந்த துண்டு பிரதிகளை கொடுத்தாங்க. அந்த நாட்கள்ல நான் வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருந்தேன். எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க, என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. நான் அதை அப்படியே வாங்கினேன். வாங்கின உடனே அவங்க சொன்ன வார்த்தை, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, இந்த துண்டு பிரதியை நீங்க படிங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த கைப்பிரதியை படிக்க ஆரம்பித்தேன். அவங்க சொன்ன மாதிரியே ஆண்டவராக இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராக இயேசு என் பக்கத்துல இறங்கி வந்தார். 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பக்கத்துல வந்து என்னை தொட்டார்.
அந்த நொடி பொழுதே இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு வல்லமை என் சரீரத்திற்குள் இறங்கினது. பரிபூரண சுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். பாருங்க, அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஏசப்பா எனக்கு செய்த நன்மைய எல்லா கிராமங்களிலும், எல்லா பட்டணங்களிலும், எல்லா ஊர்களிலும் போய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனால என்னை தொட்டு சுகமாக்கின ஆண்டவர் உங்களையும் தொட்டு சுகமாக்கி வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்க வருத்தத்தோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு விடுதலை தருவதற்கு, உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவதற்கு, உங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை தருவதற்கு இயேசு உண்டு. அதனால கலங்காதுங்க. மனிதர்கள் உங்களை கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம், இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் கைவிட மாட்டார். என் நாமத்தை நீங்க நோக்கி எதை கேட்டாலும் சரி நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனையா இருந்தாலும், என்ன போராட்டமா இருந்தாலும் நீங்க அவரிடத்துல கேட்கலாம். அவர் நிச்சயமாகவே உங்க பக்கத்துல வந்து உங்களை விசாரித்து உங்க எல்லாவித சகல கஷ்டத்தையும் நீக்கி இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை தருவது நிச்சயம். நான் கூப்பிட்ட பொழுது ஏசப்பா என் பக்கத்துல வந்தார். அதே போல நீங்களும் இந்த வேளையில கூப்பிடுங்க, நிச்சயமாகவே ஏசப்பா வருவார், உங்களை தொடுவார், ஆசீர்வதிப்பார். இப்ப உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நாங்கள் ஏறெடுக்க போகிறோம். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்காக, இந்த சத்தியத்தை கேட்ட எல்லா மக்களுக்காக, எல்லா மக்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, இளைப்பாறுதலுக்காக, சமாதானத்துக்காக என் மனைவி இப்போ ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த மாலை வேளைக்காய் உம்மை மன்றாடுகிறோம் தகப்பனே. தகப்பனே, இந்த நேரத்துல கூட தகப்பனே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. தகப்பனே, கேட்டுக்கொண்டு இருக்கிற அப்பா அந்த நாளிலும் கூட வீட்டில் இருந்து தகப்பனே வியாதியோடு கூட தகப்பனே கலங்கி கொண்டு இருக்கலாம். அப்பா, ஒருவேளை தகப்பனே இந்த இடத்துல வந்து நாங்களும் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட தகப்பனே கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் ஒரு விசையாய் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த படுக்கையை என் தேவனாகிய கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ராஜா. இந்த நாளில குழந்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக நம்முடைய சமூகத்துல வருகிறேன் தகப்பனே. ஒரு விசையாய் அப்பா அந்த கிராமத்துல நீங்க வந்திருக்கிறபடியால் தகப்பனே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு விசையாய் நீங்கள் பிரவேசித்து தகப்பனே அப்பா அந்த நாளில குழந்தை இல்லாத பிள்ளைகள் மீது தகப்பனே உம்முடைய ஆளுகை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்பா கர்ப்பத்தை தகப்பனே பிசாசானவன் கட்டி வைத்திருக்கிற அப்பா அந்த பொல்லாத அந்த கர்ப்பத்தினுடைய அந்த தடைகளை தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ராஜா. அப்பா நீங்க அந்த வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது தகப்பனே அந்த இடத்துல ஒரு விடுதலை உண்டு என்பதை அந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியா நீங்க கிருபை செய்யுங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை ஏற்ற நேரத்துல நீங்க கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட அருகாமையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அந்த பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்திங்க. சுகபலன் ஜீவனை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. இன்னும் தகப்பனே அப்பா தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த கிராமத்தை அப்பா நீங்க ஆளுகை செய்யுங்க. இந்த கிராமத்துல நீங்க தகப்பனை தங்கி இருங்க ராஜா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு நன்றி அப்ப. அந்த கேட்ட சத்தியத்தை தகப்பனே இந்த பிள்ளைகள் ஒரு விஷயம் நினைக்கும்படியாய் துக்கப்படும் போது, துயரப்படும் போது, வேதனைப்படும் போது, கண்ணீர் வடிக்கும் பொழுது அப்பா இப்படியாய் நம்ம சத்தியத்தை கேட்டோம் என்று சொல்லி அந்த பிள்ளைகள் தகப்பனை ஒரு விஷயம் உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் அப்பா அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனை இந்த வார்த்தைகளை எல்லாம் அந்த மனதுல பதியும்படியா என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு
கழிப்பது ஏன்?
வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.